அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எல்போ பெல் ஸ்லீவ் தான் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் ப்ளவுஸ் எல்போ வரைக்கும் ஸ்லீவ் கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. பெல் பேட்டர்னுக்கு நான் சர்க்கிளாக கிளாத் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த சர்க்கிளை கால்வாசி ஒரு பார்ட்டாகவும் முக்கால்வாசி ஒரு பார்ட்டாகவும் மடித்து போட்டு நம்ம ஸ்லீவ் அரௌண்ட் அதை கணக்கு பண்ணி நாலாக மடித்து போட்டு ஸ்லீவ் அரௌண்டோட மெஷரை சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி பெல் பேட்டர்னில் ஓரம் மடித்து தைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடித்து ஃபுல்லாக தைச்சிட்டு ரெண்டாவது மடிப்பு மடித்து தைக்கணும். சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. ஓரம் ஸ்டிச் பண்ணியிருப்பீங்களா, அதுக்கு ஆப்போசிட் பெல் பேட்டர்லேயும் நாச்சஸ்க்கு நேராக சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஸ்லீவில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்லீவுக்கு மேலே, அதாவது நல்ல சைடு வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்லீவில் நல்ல சைடும் பெல் பேட்டர்னில் பேக் சைடும் வச்சு ஒன்றா அட்டாச் பண்ணணும்.